அப்போ உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். அப்போ கர்த்தர் நம்மளை மேன்மையாக வைக்கணும், நம்மளை ஆசீர்வதிக்கணும். நம்முடைய ஜனங்கள் மத்தியில உங்களை என்ன பண்ணுவார்? உங்களை மேன்மையாக வைப்பார். புறஜாதி ஜனங்கள் மத்தியில உங்களை மேன்மையாக வைப்பார். அப்போ இந்த வேத வசனத்தை நீங்க இந்த மாதத்துல சொல்லி நீங்க ஜெபிக்கும் போது கர்த்தர் உங்களை மேன்மையாக என்ன பண்ணுவார்? வைப்பார். யாரு முன்னாடி நீங்க அவமானப்பட்டீங்களோ, யாரு முன்பதாக கஷ்டப்பட்டீங்களோ, யாரு முன்பதாக நிந்தனைகள் அவமானம் அனுபவிச்சீங்களோ, அவங்க முன்பதாக உங்களை மேன்மையாக வைப்பார், உங்களை உயர்த்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. ஆமா. ஒருவேளை நேற்று தினத்திலோட காந்தி ஐயாட்ட பேசும்போது இந்த காரியத்துக்கு இவ்வளவு பணம் வேணும் அப்படின்னு சொன்னேன். ஏங்க 16 லட்சம் அடைக்கும் போது இது தர மாட்டாரு, சாதா காசு. அல்லேலூயா. அப்ப தேவன் எப்படி நம்ம செய்யறாரு? நமக்கு கொடுப்பார், நம்மளை மேன்மையாக வைப்பார். ஒன்னே ஒண்ணு வேத வசனத்தை சொல்லி ஜெபிக்கும் போது அந்த காரியத்தை உங்களை அந்த வேத வசனத்தை வார்த்தை உங்களை மேன்மைப்படுத்தும், உங்களை ஆசீர்வதிக்கும். அல்லேலூயா. நிறைய உங்களை இக்கட்டில பாதுகாத்து, வியாதியிலிருந்து பாதுகாத்திருக்கிறார். அந்த தேவன் உங்களை மேன்மையாக வைப்பார். ஒருபோதும் மற்ற ஜனங்கள் முன்பதாக நம்மளை தலை குனிய விட மாட்டார். அப்பேற்பட்ட தேவன். அல்லேலூயா. அப்போ ஆண்டு சமூகத்துல இந்த வசனத்தை நீங்க என்ன பண்ண சொல்லி கேளுங்க. ஆண்டவரே, பூமியில சகல ஜாதியிலும் என்னை மேன்மையாக வைங்க சொல்லி கேட்கும்போது உங்க மேன்மையாக வைப்பார். ஆண்டவர், என் பிள்ளைய மேன்மையாக வைங்கப்பா, என் வீட்டுக்காரரை மேன்மையாக வைங்கப்பா, எங்க கணவரை ஊழியத்தில் மேன்மையாக வைங்க. அப்போ அம்மா அம்மார்களும் ஜெபிக்கணும், அதுல அவங்க பங்கு அதுல இருக்குது. அதே போல கணவரும் தன்னுடைய மனைவிக்காக ஜெபிக்கணும், பிள்ளைங்களுக்காக ஜெபிக்கணும். அப்பதான் கர்த்தர் நம்மளை மேன்மையாக வைப்பார். அல்லேலூயா. ஆமா. கர்த்தரை குறித்து நம்ம மேன்மை பாராட்டும் போது, கர்த்தரையே நீங்க தெய்வமாக ஏற்றுக்கொண்டு அவரையே நீங்க நம்பி இருக்கும் போது உங்களை மேன்மையாக வைப்பார். அல்லேலூயா. அந்த தேவன் நம் உங்களோடு கூட இருக்கிறார். இன்னைக்கு பாருங்க, ஆதியாகமம் 37 39 அதிகாரம் படிச்சு பாருங்க, உங்க எல்லாருக்குமே தெரியும். என்னன்னா, அந்த யோசேப்பு என்கிற அந்த மனிதர் தன்னுடைய தகப்பனுக்கு 16வது பிறந்த ஒரு பிள்ளை யோசேப்பு. ஒருவேளை யாக்கோபு யோசேப்பு அதிகம் நேசித்தாப்புல தன்னுடைய மகனை நீ போய் அண்ணமாரை போய் கவனிச்சுட்டு இந்த கூட தின்பண்டம்லாம் கொடுத்துட்டு வாப்பா சொல்லி அனுப்புறாப்புல. ஆனா அண்ணமார் பாருங்க, அவன் மேல போராமை கொண்டு அவனை எப்படியாவது பழி வாங்கணும், தீர்த்து கட்டுன்னு சொல்லு என்ன மனதில் வைத்துக் கொண்டு தன்னுடைய சொந்த தம்பியை யோசேப்பு தூக்கி குழியில போட்டாங்க.
அந்த வழியா இஸ்மவேலர் வந்த பிறகு அவங்ககிட்ட இஸ்மவேல் வித்துட்டாங்க. அந்த இஸ்மவேலை எகிப்து கொண்டு போனாங்க. எகிப்து போன பிறகு அங்க போத்திபார் அவங்ககிட்ட கொடுத்துட்டாங்க. அப்ப போத்திபார் வீட்டுல அவன் இருக்கும்போது அவங்க போத்திபார் மனைவி இவனோட தவறா நடக்க வரும்போது இவன் தான் அந்த தவறை செஞ்ச தூக்கி சிறையில போட்டாங்க. கடைசியில பார்வோன் ராஜாவுக்கு ஒரு கனவு வந்த பிறகு ராஜா சொல்றாரு, இந்த கனவுக்கு யார் பதில் சொல்றேன் அந்த கேட்கும்போது யோசேப்பு தான் என்ன பண்றான், யோசேப்பு தான் அந்த ராஜா கண்ட அந்த சொப்பனத்துக்கு பதில் சொன்னான். பாருங்க, கர்த்தர் அவனுக்கு முத்திர மோதிரங்களை அவனுக்கு போட்டு அந்த தேசத்துல அவனை அதிகாரியாக வைத்தார். அல்லேலூயா. அந்த தேசத்துல அவன் மேன்மையாக வைத்தார். அது ஒரே ஒரு காரணம், அவன் கர்த்தருக்கு பயந்து நடந்தான், பாவத்துக்கு விலகி ஓடினான். பாவத்திற்கு விலகி ஓடினான், கர்த்தருக்கு பயந்து நடந்தான், பரிசுத்தமா வாழ்ந்தான். உங்களுக்கு நிறைய முறை நான் சொல்லிக்கிறேன், பரிசுத்தமா நீங்க இருங்கம்மா, எத்தனை முறை சொல்லிக்கிறேன். ஆனா யாராவது சனிக்கிழமை ஆயத்தமா இருக்கிறீங்களா? சனிக்கிழமை ஆயத்தமா இருக்கிறோமா? நான் எவ்வளவு முறை சொல்லிட்டேன். ஆனா நம்ம என்ன பண்றோம், அந்த சனிக்கிழமை ஆயத்தமா இருக்க மாட்டோம். அவர் சொல்றாரு, 3 நாள் நீங்க 3 நாள் 2 நாள் ஆயத்தமா இருந்து 3ஆம் நாள் ஆயத்தமா இருக்குன்னு சொல்றாரு. மோசே சொல்ற 3ஆம் நாள் ஆயத்தமா இருக்குன்னு. நீங்க 3 நாள் கூட வேண்டாம், அட்லீஸ்ட் 2ஆம் நாள் சனிக்கிழமையாவது நீங்க ஆயத்தமா இருந்து நீங்க நாட்கள் சர்ச்சுக்கு வந்து பாருங்க, எவ்வளவு பேர் அற்புதம் செய்வது தெரியுமா? அதிசயம் நடந்தது, மனோவுக்கு அதிசயம் நடந்தது. ஏன் உங்களுக்கு அதிசயம் செய்ய மாட்டார்? நீண்ட நாட்கள் குழந்தை இல்லாம இருந்த அந்த அந்த மனோவுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கொடுத்தார். அப்ப நம்ம இருக்கிறோமா? அந்த ஞாயிற்றுக்கிழமை நேரத்தான் நம்ம அப்படியே புறப்பட்டு வரோம், ஞாயிற்றுக்கிழமை நேரத்துலாம் நம்ம அப்படியே வரோம். அது எவ்வளவு முறை உங்களுக்கு சொல்லிட்டேன், கர்த்தர் உங்களை நல்ல மேன்மையை வைக்கணும், இதெல்லாம் செய்யணும். அல்லேலூயா. நான் நிறைய முறை அவங்க ஒரு சிலர் சொல்லிக்கிறேன், இந்த சனிக்கிழமை உபவாச பேர் கூட ஏன் வெள்ளிக்கிழமை நீங்க ஆயத்தமா வாங்க. வெள்ளிக்கிழமை வந்து உங்களுடைய பொருள்லாம் நீங்க ஆயத்தப்படுத்தி நீங்க ஆயத்தமா இருந்து சனிக்கிழமை அந்த சாப்பாடு செய்யணும். சனிக்கிழமை நம்ம செய்யணும். அல்லேலூயா. கர்த்தருக்கு நம்ம ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறதே கிடையாது. ஆண்டவர் கர்த்தரை நம்மளை மேன்மையாக வைக்கணும். சின்ன சின்ன காரியம் சரி பண்ணினா கர்த்தர் நல்லா உயர்த்தும். திருவிருந்துக்கு எப்படி வரும்? 3 நாள் ஆயத்தமா இருக்கிறோமா? இல்ல அட்லீஸ்ட் 2 நாள் ஆயத்தமா இருக்கிறோமா? கிடையாது. அல்லேலூயா. கொஞ்சம் நல்லா பாருங்க, ஒரு பயம் நமக்குள்ள இருக்கணும். அவன் கர்த்தர் பயந்து அந்த யோசேப்பு அவன் மேன்மையாக வைத்தார், அந்த தேசத்தை அதிகாரி வைத்தார். அவன் கர்த்தருக்கு பயந்து நடந்தான். கர்த்தருக்கு ஒரு பயம் நம்ம இருக்கணும். ஆதி 22 பாருங்க, ஆபிரகாம் வந்து ஆண்டவர் மேன்மையாக வச்சது காரணம் தெரியுமா? அவன் கர்த்தருக்கு பயந்து நடந்தான். வசனம் இருக்குது, கர்த்தருக்கு பயந்து நடந்தான். கர்த்தருக்கு பயப்படுங்க.
அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து நடக்கும். அதனால வசனம் சொல்லுது, ஆபிரகாம அந்த வானத்து நட்சத்திரம் போலும் கடற்கரை மணலை போலும் நான் உன்னை பெருக பண்ணி உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னேன். அல்லேலூயா. ஆமா, நீங்க ஆசீர்வாதம் பெறணும். ஆசீர்வாதம், அந்த ஆசீர்வாதத்தினால நம்முடைய பணம் கூட தேவையில்லாம வேஸ்டா செலவு கூடாது, மருந்து மாதிரி போகக்கூடாது. ஆசீர்வாதத்துல ஆசீர்வாதம் நம்ம கர்த்தர் ஆசீர்வாதத்துக்கு பிறகு அந்த பணம் கூட தேவையில்லாம செலவுக்கு போகக்கூடாது. அதெல்லாம் நம்ம சரியா பார்க்கணும். மேன்மையாக வைப்பார். வசனத்தின்படி நம்ம நடக்கும்போது கர்த்தர் நம்ம மேன்மையாக என்ன பண்ண வைப்பார். வேத வசனம் சொல்லுது பாருங்க. ஏசாயா 55 படிங்கம்மா. ஏசாயா 55:5 படிங்க. உன்னை ஏசாயா 55ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் படிங்க பார்ப்போம். உன்னை அறியாதிருந்த ஜாதி உன் தேவன
இதோ நீ அறியாதிருந்த ஜாதியை வரவழைப்பாய். உன்னை அறியாதிருந்த ஜாதி உன் தேவனாகிய கர்த்தரின் நிமித்தமும் இஸ்ரவேலுடைய பரிசுத்தரின் நிமித்தமும்
கர்த்தரின் நிமித்தமும் இஸ்ரவேலுடைய பரிசுத்த நிமித்தமும் உன்னிடத்துக்கு ஓடி வரும்.
உன்னிடத்திற்கு ஓடி வரும். அவர் உன்னை மேன்மைப்படுத்தி இருக்கிறார்.
அவர் உன்னை மேன்மைப்படுத்தி இருக்கிறார். அல்லேலூயா. வசனம் சொல்லுது, பரிசுத்தரின் நிமித்தம், இஸ்ரவேலுடைய பரிசுத்தரின் நிமித்தம் உன்னிடத்திற்கு ஓடி வரும், அவர் உன்னை மேன்மைப்படுத்தி இருக்கிறார். அல்லேலூயா. ஏசாயா அப்படியே சொல்றாரு, உன்னை மேன்மைப்படுத்தி இருக்கிறார் சொல்றாரு. எபேசியர் 1:19 படிங்க. எபேசியர் 1:19, எபேசியர் 1ஆம் அதிகாரம் 19 வசனம் படிங்க.
தாம் கிறிஸ்துவை மரித்தோரில் இருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படியே விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்திலே காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்றும் நீங்கள் அறியும்படிக்கு
தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் என்னதென்று, மகத்துவம் என்னதென்று நீங்கள் அறியும்படிக்கு
அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று
அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.
வேண்டிக் கொள்ளுகிறேன்.
அப்போஸ்தலன் பவுல் சொல்றாரு, எபேசியருக்கு சொல்றாரு, தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் என்னதென்றும் நீங்கள் அறியும் பொருட்டு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். அல்லேலூயா. எப்படி சொல்றாரு? மேன்மையான மகத்துவம் என்னதென்றும் நீங்கள் அறியும்படி அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன் என்று சொல்றேன். அப்ப மேன்மையாக நம்ம இருக்க வேண்டுமானால் மேன்மையாக நம்ம இருக்கணும். நம்ம ஊர்ல மேன்மையாக இருக்கணும், நம்முடைய தெருவில் மேன்மையாக இருக்கணும், நம்முடைய தேசத்துல மேன்மையாக இருக்கணும்னா அடுத்தது அதே உபாகமம் 28ஆம் அதிகாரத்துல 1ஆம் வசனம் மறுபடியும் படிங்க. ஃபர்ஸ்ட் இருந்து படிங்க. உபாகமம் 28:1 படிங்க பார்ப்போம்.
இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய
இன்று நான் உனக்கு விதிக்கிற தேவனாகிய கர்த்தர்
கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால்,
கட்டளையின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு ஃபர்ஸ்ட் சொல்றாரு, அவர் கற்பனைப்படி நீ நடந்து அவர் சத்தத்திற்கு உண்மையா நீ செவி கொடுத்தீனா உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில்
உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும்
உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார்.
உன்னை மேன்மையாக வைப்பார்.
அப்ப ரெண்டு அந்த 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 வசனத்துல ரெண்டு காரியம் சொல்றாரு. ஒண்ணு, அவர் கட்டளைப்படி என்ன பண்ணி நடக்கணும். அடுத்து சொல்றாரு, அவர் சத்தத்துக்கு நீ உண்மையா செவி கொடுக்கணும். அல்லேலூயா. என்ன சொல்றாரு?
அல்லேலூயா.
அவர் சத்தத்துக்கு எப்படி பண்ணீங்க?
உண்மையாய் செவி
உண்மையா நீங்க செவி கொடுக்கும் போது கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். சகல ஜாதிகளிலும் உன்னை என்ன பண்றவனே மேன்மையாக வைப்பார்.
மேன்மையாக.
அப்புறம் கட்டளைப்படி நம்ம என்ன பண்ணுவோம்? நடக்கணும். உபாகமம் 10ஆம் அதிகாரம் 12-13 படிங்க. உபாகமம் 10 12-13 படிங்க. இப்பொழுதும் படிங்க பார்ப்போம்.
இஸ்ரவேலே, நீ உன்
இப்போதும் இஸ்ரவேலே, நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து
தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளிலெல்லாம் நடந்து
அவர் வழிகளெல்லாம் நடந்து
அவரிடத்தில் அன்பு கூர்ந்து உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் தேவனாகிய கர்த்தரை சேவித்து நான் இன்று உனக்கு கற்பிக்கிற கர்த்தருடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் உனக்கு நான் நன்மை உண்டாக்கும்படி கை கொள்ள வேண்டும் என்பதே அல்லாமல் வேறே எதை உன் தேவனாகிய கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார்?
ஒரு முழு இருதயத்தோடும் ஒரு முழு ஆத்மாவோடும் சேவித்து கட்டளைகளையும் கை கொள்ள வேண்டும் என்பதே இல்லாமல் கர்த்தர் எதை ஒரு இடத்துல எதிர்பார்க்கிறார்? அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒரு இடத்துல கர்த்தர் உங்களை எதை எதிர்பார்க்கிறார்? என்னங்க ஐயா, காந்தி என்ன ஒண்ணு கேட்டேன், ஏ ஐயா நான் உன்னை என்ன கேட்கறேன், கொஞ்சம் பிரேயருக்கு வாங்க. நேற்று என்ன ஆண்டவர் கேட்கறது உங்ககிட்ட? நான் வேற எதுனா உங்களை என்ன கேட்கறேன்னா, நம்ம ஜனங்கிட்ட என்ன கேட்கறேன்னா பேசுங்கம்மா, என்ன கேட்கறேன்? அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாட்டுக்கோழி கேட்கறேன். எதனா கேட்கறேன் உங்ககிட்ட? இல்லை அடுத்த வாரம் வரும்போது கொஞ்சம் காய்கறிலாம் பெருசுன்னு கேட்கறேன்னா, இங்க ஆண்டு சொல்ல என்னத்தை ஆண்டு உங்களுக்கு எதிர்பார்க்கறேன்? நீங்க ஆவிக்குரிய ஜீவிதத்தில் வளர்ந்தாவே எனக்கு நீங்க என்ன செய்வீங்க? நீங்க வளர்ந்தாவே போதும். அல்லேலூயா. என்னத்தை ஆண்டவர் கேட்கிறார், எதிர்பார்க்கிறார்? அவர் சொல்றாரு, நீ கர்த்தருக்கு பயந்து அவர் கற்பனைகளை கை கொள்ள வேண்டும். நீ அவருக்கு உண்மையா நீ அன்பு கூறணும். உன் முழு இருதயத்தோட முழு ஆத்மாவோட என்ன பண்ண, நீ அவருக்கு என்ன பண்ணணுமா? அன்பு கூற வேண்டும். எண்ணத்தை அவர் எதிர்பார்க்கிறார், வேற எண்ணத்தை அவர் எதிர்பார்க்கிறார்.
யாத்திரை 20:6 சொல்றாரு, என்னிடத்துல அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கோ 1000 தலைமுறை மட்டும் நான் இரக்கம் செய்வேன் சொல்றாரு. என்ன சொல்றாரு? 1000 தலைமுறை மட்டும் என்ன செய்வேன்? இரக்கம் செய்வேன் சொல்றாரு. 1000 தலைமுறை மட்டும் நான் இரக்கம் செய்வேன் அப்படின்னு சொல்றாரு. நீங்க பாருங்க, இஸ்ரவேலை நீங்க வேதத்துல நீங்க படிக்கும்போது உபாகம அதிகாரத்துல நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்க ஃபர்ஸ்ட் அந்த எகிப்தில் புறப்பட்டாங்க தெரியுமா? எகிப்திலிருந்து புறப்பட்டு வரும்போது பாதி பேர் இறந்துடுறாங்க. இறந்த பிறகு அவனோட பிள்ளைங்க தான் எங்க வராங்க தெரியுமா? எங்க வராங்க?
கானான்.
அந்த கானான் தேசத்துக்கு வராங்க. இப்ப கானான் தேசத்துக்கு வந்த பிறகு அவங்க என்ன பண்றாங்க? விக்கிரகத்தை வணங்க ஆரம்பிக்கிறாங்க. அல்லேலூயா. என்ன பண்றாங்க? விக்கிரகத்தை வணங்குறாங்க. நீங்க அதை படிக்கும்போது அந்த வேதத்தை நீங்க வசனத்தை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, அந்த வேத வசனம் அதை படிக்கும்போது மனசு ஒரு அது வருத்தமா தான் இருக்கு. அந்த ஜனங்க பாருங்க, வரும்போதே கொஞ்சம் பேர் இறந்துட்டாங்க. அவங்க பிள்ளைங்க வந்து கானான் தேசத்துக்கு வராங்க. ஆனா அவங்க வந்து என்ன பண்றாங்க? விக்கிரகத்தை வணங்குறாங்க. யோசுவா 24ஆம் அதிகாரம், யோசுவா 24ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் படிங்கம்மா. யோசுவா 24:15.
கர்த்தரை சேவிக்கிறது உங்கள் பார்வைக்கு ஆகாததாய் கண்டால் பின்ன யாரை சேவிப்பீர்கள் என்று இன்று தெரிந்து கொள்ளுங்கள்.
கர்த்தரை சேவிக்கிறது உங்களுக்கு பார்வைக்கு ஆகாததை கண்டால் பின்ன யாரை சேவிப்பீர்கள் என்று இன்று தெரிந்து கொள்ளுங்கள்.
நதிக்கு அப்புறத்திலே உங்கள் பிதாக்கள் சேவித்த சேவிப்பீர்களோ?
நதிக்கு அப்புறத்திலே உங்கள் பிதாக்கள் சேவித்த தேவர்களை சேவிப்பீர்களோ?
நீங்கள் வாசம் பண்ணுகிற
அப்ப அவர் கேட்கிற பாருங்க, நதிக்கு அப்புறத்திலே உங்கள் பிதாக்கள் சேவித்த தேவர்களை சேவிப்பீர்களோ? நீங்கள் வாசம் பண்ணுகிற குடிகளாகிய
தேசத்து குடிகளாகிய எமோரியரின் தேவனை சேவிப்பீர்களோ?
எமோரின் தேவர்களை சேவிப்பீர்களோ?
நானும் என் வீட்டாருமோ வென்றால்
யோசுவா சொல்றவர், நானும் என் வீட்டோரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம். ஒரு அல்லேலூயா சொல்லுமா? நானும் என் வீட்டோரும் என்றால் கர்த்தரை தான் சேவிப்போம். அப்போ இந்த யோசுவா பாருங்க, இங்க அழகா அந்த வேதத்துல வேதவசந்த அதிகாரத்துக்கு படிச்சு பாருங்க. அந்த அவர் விளக்க சொல்ற இஸ்ரவேல் ஜனங்க அவர் சொல்றாப்புல, எப்படி ஒருவேளை ஆபிரகாம் அவங்களுடைய அப்பா தேராகு இவங்களாம் எப்படி இருந்தாங்க, அதான் சொல்றாரு, நதிக்கு அப்புறத்திலே ஒரு பிதாக்கள் சேவித்த தேவர்களை சேவிப்பீர்களோ? அதுக்கு அடுத்து சொல்றாரு, நீங்கள் வாசம் பண்ணுகிற தேசத்து குடிகளாக எமோரின் தேவர்களை சேவிப்பீர்களோ? யாரை நீங்க சேவிப்பீங்க? கரெக்டா கேட்கறேன்.
அது ஆரம்பத்தில் பேசிதான் வர, இப்படிலாம் அவங்க இருந்தாங்க, எப்படி அவங்க தேவன் வழி நடத்தினாரு அப்படின்னு இங்க எழுதப்பட்டிருக்கு. அப்ப அவர் சொல்றாரு, நானும் வீட்டாரும் இந்த கர்த்தரை சேவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் அவர் சொல்லி கொண்டு வரும்போது கடைசியில் இஸ்ரேல் ஜனம் என்ன சொல்றாங்க, அவங்க கடைசி என்ன சொல்றாங்க நீங்க பாத்தீங்கன்னா 20 வசனம் படிங்க. கர்த்தர்
கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்திருக்க நீங்கள் கர்த்தரை விட்டு அந்நிய தேவர்களை சேவித்தால் அவர் திரும்பி உங்களுக்கு தீமை செய்து உங்களை நிர்மூலமாக்குவார் என்றார்.
செய்திருக்க நீங்கள் கர்த்தரை விட்டு நீங்கள் அந்நிய தேவர்களை சேவித்தால் அவர் திரும்பி உங்களுக்கு தீமை செய்து உங்களை என்ன பண்ணுவாரா, நிர்மூலமாக்குவார் அப்படின்னு சொல்றாருங்க. அப்ப பாருங்க 21 வசனம் படிங்க. இப்ப ஜனங்கள் யோசுவா நோக்கி, அப்படி அல்ல, நாங்கள் கர்த்தரையே சேவிப்போம் என்றார்கள்.
ஜனங்கள் யோசுவாவை நோக்கி, அப்படி அல்ல, நாங்கள் கர்த்தரையே சேவிப்போம் என்றார்கள்.
அல்லேலூயா. அப்ப இவன் சொன்ன பிறகு ஜனங்க சொல்றாங்க, நாங்க கர்த்தரையே சேவிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. அல்லேலூயா. அப்ப நம்ம கர்த்தரை தான் நம்ம சேவிக்கணும். தொடர்ந்து நீங்க பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் ஜனங்க கர்த்தரை சேவிப்பாங்க, மறுபடியும் கர்த்தரோட வேலைக்கு போவாங்க. நீங்க நியாயாதிபதியெல்லாம் படிச்சு பாருங்க, நியாயாதிபதியில 6ஆம் அதிகாரத்துல படிச்சு பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த ஜனங்க விலகுவாங்க. இப்ப கர்த்தரை தான் நம்ம சேவிக்கணும். முழு இதயத்தோடு அவருக்கு அன்பு கூறும், முழு இதயத்தோடு அவர் தேடணும். அவர் சத்தத்துக்கு நீ உண்மையா செவி கொடுக்கணும். அல்லேலூயா. நீ உண்மையா செவி கொடுக்கும் போது கர்த்தர் இந்த பூமியில் உள்ள சகல ஜாதியிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். அவர் கட்டளைப்படி நடங்க. சங்கீதம் 112:1 சொல்றாரு, அல்லேலூயா, கர்த்தருக்கு பயந்து அவர் கட்டளையில் மிகவும் பிரியமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான் சொல்றார். அவர் சொல்ற மாதிரி நம்ம எப்போதும் நடக்கும். அல்லேலூயா. அதுதான் நம்ம அது சொல்றாரு. அப்போ அவர் சத்தத்துக்கு உண்மையை செவி கொடுக்கும் போது உன்னை அவர் மேன்மையாக வைப்பார் என்று சொல்லப்படுகிறது. அதான் சொல்றாரு யாத்திரை 26 என்னிடத்தில் அன்பு கூர்ந்து கற்பனை கை கொள்வதற்கோ 1000 தலைமுறை மட்டும் நான் இரக்கம் செய்வேன். நீ அவருடைய கற்பனையில கை கொண்டு அவருக்கு அன்பு கூர்ந்து நடக்கும்போது என்ன பண்றான், 1000 தலைமுறை மட்டும் நான் இரக்கம் செய்வேன் சொல்றேன். எவ்வளவு அழகா சொல்றாரு, நான் 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்வேன். ஒரு தலைமுறை, 2 தலைமுறை, 1000 தலைமுறை. இப்ப நாம என்ன பண்றோம், நீங்க நல்லா பிரேயர்ல இருக்கிறீங்க, அந்நிய பாஷை பேசுறீங்க, ஆனா நம்ம பிள்ளைங்க வந்து என்ன பண்ணாங்க, வீக்கா இருக்கிறாங்க எல்லா இடத்துலயும். நீங்க மாத்திரம் எல்லா இடத்துலயும் நீங்க நல்லா ஆவியில் நிறைஞ்சு பேசுறீங்க, ஜெபிக்கிறீங்க, அந்நிய பாஷை பேசுறீங்க, ஆனா பிள்ளைங்க என்ன பண்றாங்க, ரொம்ப கர்த்தரை விட்டு தூரமா இருக்கிறாங்க. அப்ப அவங்க நம்ம வழி நடத்தணும், அவங்க நம்ம எப்படியாவது வழி நடத்தணும். இப்ப என் பெரிய பையனுக்கெல்லாம் ஒவ்வொரு முறை பேசினே இருப்பேன், எப்படியாவது கொஞ்சமாவது ஆண்டவர் சக்தி சொல்லினே இருப்பேன். அந்த தலைமுறை நம்ம உருவாக்கணும். அப்புறம் அந்த பிள்ளைங்க அவங்க இன்னொரு தலைமுறை உருவாக்கணும். இது செய்யணும். நம்ம 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்ய சொல்லிக்கிறது. அப்ப நாம வந்து ஒரு நம்ம அந்த பிள்ளைகள் மத்தியில் நம்ம எப்படி இருக்கணும், நம்மளுடைய வாழ்கிற அந்த நம்ம சாட்சியான வாழ்க்கை தான். அவர் கர்த்தர் நீங்க பயந்து நடக்கும்போது, அவர் கட்டளையின்படி நீங்க நடக்கும்போது, நீ உண்மையா நீ செவி கொடுக்கும்போது கர்த்தர் என்ன பண்ணுவாரா? 1000 தலைமுறை நம்ம இரக்கம் செய்வோம், நம்ம பிள்ளைகளை இரக்கம் செய்வோம். அந்த பிள்ளைகளை ஆண்டு நல்லா ஆவிக்குரிய ஜீவிதத்துல வழி நடத்துவோம். அல்லேலூயா. மார்க் 7:8 படிங்க. மார்க் 7:8 இல்ல மார்க் 7:7-8 படிங்க. மார்க் 7ஆம் அதிகாரம் 7.
மனுஷனுடைய கற்பனைகளை உபதேசங்களாய் போதித்து
மனுஷனுடைய கற்பனை உபதேசங்களை போதித்து
வீணாய் எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்றும்,
வீணா எனக்கு ஆராய்ச்சி. அடுத்த சொல்ல தெரியுமா? கர்த்தருடைய கற்பனை படி நடக்கணும். ஆனா மனுஷனுடைய கற்பனை படி என்ன பண்றீங்க? படிங்க வசந்த.
மனுஷனுடைய கற்பனைகளை உபதேசங்களாய் போதித்து
நீங்க மனுஷனுடைய கற்பனைகளை உபதேசங்களை போதித்து
வீணாய் எனக்கு ஆராதனை செய்தீர்கள் என்று
வீணா எனக்கு ஆராதனை செய்தீர்கள். நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா மனுஷருடைய பேச்சையே பேசி வீணாய் ஆராதனை செய்யறாங்க. வசனம் தான் கம்மியா இருக்கும், மீதி வந்து நிறைய கதை சொல்லி அது சொல்லி அந்த பிரசங்கத்தை முடிப்பாங்க. இல்ல கதை சொல்லி அந்த ஆலய ஆராதனை முடிப்பாங்க. மனுஷனுடைய கற்பனையில சொல்லி நீங்க ஆராதனை செய்யாதீங்க. படிங்க.
எழுதியிருக்கிற பிரகாரம் மாயக்காரராகிய உங்களை குறித்து ஏசாயா நன்றாய் தீர்க்க தரிசனம் சொல்லி இருக்கிறான்.
சொல்லியிருக்கிறார்,
நீங்கள் தேவனுடைய கட்டளைகளை தள்ளிவிட்டு
நீங்கள் தேவனுடைய கட்டளைகளை தள்ளிவிட்டு
மனுஷனுடைய பாரம்பரியத்தை கை கொண்டு வருகிறவர்களாய்
மனுஷனுடைய பாரம்பரியத்தை கை கொண்டு வருகிறதாய் கிண்ணங்களையும் செம்புகளையும் கழுவுகிறீர்கள் மற்றும்
கிண்ணங்களையும் செம்புகளையும் கழுவுகிறீர்கள் மற்றும் இப்படிப்பட்ட அநேக சடங்குகளையும்
இப்படிப்பட்ட அநேக சடங்குகளை.
அனுசரித்து வருகிறீர்கள் என்றார்.
ஆமா, நல்லா கவனிங்க. எந்த விசேஷம் இருக்கு, அது திருமண காரியமா இருந்தாலும் சரி, இல்ல வீட்டில் நடக்கிற எந்த விசேஷம் இருந்தாலும் சரி, ஆனா மனுஷனுடைய அந்த பாரம்பரியத்தை அதிகமா எல்லாம் கை கொள்றாங்க. கர்த்தரை தான் பின்பற்ற வேண்டும். ஆவிக்குரிய ஜீவிதத்தில் எவ்வளவு முக்கியத்துவம் செலுத்துறோம், நல்லா கவனிக்கணும். மனுஷனுடைய பாரம்பரியத்தை அதிகமா பண்றாங்க. மனுஷனுடைய பாரம்பரியம் அதிகமா நடக்குது. நீங்க அந்த காலத்துலாம் பாத்தீங்கன்னா வெளியில போயிட்டு வந்தா குளிப்பாங்க, வெளியில போயிட்டு வந்தா ஸ்நானம், அந்த அந்த சடங்காச்செல்லாம் பார்ப்பாங்க. எதையாவது ஒரு மிருகத்தை அடிச்சுட்டு அது ஒரு குளிக்கணும், ஒரு பாம்பு அடிச்சுட்டு அது குளிச்சுட்டு உள்ள வரணும், வீட்டுட்டு வெளியே போய் விறகு வரக்கூடாது, தண்ணி குடிக்கணும், வீட்டுட்டு வெளியே போகும்போது பூனை வரக்கூடாது, அது ஒரு இது பண்ணணும். இதுக்கு நிறைய மனுஷனுக்கு பாரம்பரியம் நிறைய இருக்குது. அதே போலதான் நம்ம திருமண காரியங்களோ மற்ற எந்த நிகழ்ச்சிகளோ வீட்டு நட நிகழ்ச்சிகளோ மனுஷனுக்கு பாரம்பரியம் நிறைய இருக்குது. ஆனா கர்த்தருடைய கட்டளைப்படி கர்த்தருடைய இதுபடி யாரும் நடக்கிறது இல்லை. அல்லேலூயா. நீங்க அதுக்கு எவ்வளவு செலுத்தணும் அதை விட இதுக்கு அதிகமா செலுத்தணும். எப்ப தெரியுமா? கர்த்தருடைய காரியங்களுக்கு அதிகமா செலுத்தணும். அதான் நான் எப்ப நான் கேட்கறது எல்லாரும். எங்களோட டெத்து வந்துச்சு, டெத்து வந்த பிறகு அங்க ஜனங்கெல்லாம் வந்து நிக்கிறாங்க, நம்மெல்லாம் சும்மா நின்னுக்கிறாங்க. அந்த புறஜாதி ஜனங்க வந்து சடங்கு செய்யறாங்க, நம்ம கிறிஸ்து ஜனம் சும்மா நின்னுக்கிறாங்க. அல்லேலூயா.
நம்மால் வேஸ்ட் ஆயிட்டாங்க. இப்பிரபஞ்சத்தின் பிள்ளைங்களை காட்டிலும் ஒளியின் பிள்ளைகளை காட்டிலும் இப்பிரபஞ்சத்தின் பிள்ளைங்க எப்படி இருக்கிறாங்க?
அதிக ஞானவான்களும்.
டம்மி பீஸ் ஆகிறீங்க. எங்க ஞானமாகிறீங்க? டம்மி பீஸ் ஆகிறீங்க. புறஜாதியான வந்து அவன் சொல்றதை நாம கேட்டுக்கிறோம். நீங்க சொல்லணும், இதை செய்யணும் நாம சொல்லணும். அல்லேலூயா. ஆமா, அப்போ நம்ம சரியா நம்ம செய்ய நிறைய காரியத்தை மனுஷனுடைய சடங்காச்சாரங்கள் அதான் நம்ம செஞ்சுருக்கோம். கர்த்தர் சொல்ற மாதிரி நம்ம செய்யணும். ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கிறதுனால ஒரு சில காரியம் செய்யணும், செய்ய வேணாம் சொல்லணும். ஏன்னா பவுல் சொல்றாரு, அப்போ 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரத்துல தெளிவா சொல்றாரு. 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரத்துல நீங்க படிச்சு பாருங்க. இந்த உலகத்தை நம்ம இருக்கிறதுனால சில காரியங்களை நம்ம செஞ்சுதான் ஆகணும். அதுக்காக நம்ம ஓவரா அதுக்கு போகக்கூடாது. நீங்க படிச்சு பாருங்க. 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் பார்க்கணும். 1 கொரிந்தியர்.
ஆனாலும் இவ்வுலகத்தில் உள்ள விபச்சாரக்காரர், பொருளாசைக்காரர், கொள்ளைக்காரர், விக்கிரக ஆராதனைக்காரர் இவர்களோடு எவ்வளவும் கலந்திருக்க கூடாது என்று நான் எழுதவில்லை.
ஆனாலும் இவ்வுலகத்தில் உள்ள விபச்சாரக்காரர், பொருளாசைக்காரர், கொள்ளைக்காரர், விக்கிரகாரக்காரர் இவர்களோடு எவரும் கலந்திருக்கக்கூடாது என்று நான் எழுதவில்லை.
அப்படியானால் நீங்கள் உலகத்தை விட்டு நீங்கி போக வேண்டியதாய் இருக்கிறது.
அப்படியானால் நீங்கள் உலகத்தை விட்டு நீங்கி போக வேண்டியது. அவர் சொல்றாரு, இந்த உலகத்துல விபச்சாரக்காரர், பொருளாசக்காரர், கொள்ளைக்காரர், விக்கிரகாரக்காரர் இவரோடு எவரும் கலந்திருக்க கூடாது என்று நான் எழுதவில்லை. அப்படியானால் நீங்கள் உலகத்தை விட்டு நீங்க போக வேண்டியதா இருக்கும். ஆனா அவர் சொல்றாரு, ஒரு சகோதரர் எனப்பட்டு எப்படி இருக்கணும், ஒரு கிறிஸ்துவன் எப்படி இருக்கணும். 11 படிங்க.
நான் உங்களுக்கு எழுதுகிறது என்னவென்றால், சகோதரன் என்னப்பட்ட ஒருவன் விபச்சாரக்காரனாவது, பொருளாசைக்காரனாவது, விக்கிரக ஆராதனைக்காரனாவது, உதாசீனனாவது, வெறியனாவது, கொள்ளைக்காரனாவது இருந்தால் அவனோடே கலந்திருக்க கூடாது.
நான் உங்களுக்கு எழுதுவது என்னவென்றால், சகோதரன் எனப்பட்ட ஒருவன் விபச்சாரக்காரனாவது, பொருளாசைக்காரனாவது, விக்கிரக ஆராதனைக்காரனாவது, உதாசீனாவது, வெறியனாவது, கொள்ளைக்காரனாவது இருந்தால் அவனோடு கலந்திருக்க கூடாது, அப்படிப்பட்டவனோடு கூட புசிக்க கூடாதுன்றாருங்க.
அப்படிப்பட்டவனோடு கூட புசிக்கவும் கூடாது.
அல்லேலூயா. எப்படி சொல்றாரு பாருங்க. நான் உங்களுக்கு எழுது என்னவென்றால், சகோதரன் எனப்பட்ட ஒருத்தன் விபச்சாரக்காரனா இருக்கக்கூடாது, பொருளாசைக்காரனா இருக்கக்கூடாது, விக்கிரக ஆராதனைக்காரனாவது, உதாசீனாவது, வெறியனாவது, கொள்ளைக்காரனாவது இருந்தால் அவனோட கலந்துருக்க கூடாது, அப்படிப்பட்ட கூட புசிக்க கூடாதுன்னு சொல்றாரு. அதுதான் 12வது சொல்றாரு, புறம்பே இருக்கிற குறித்து தீர்ப்பு செய்வது என்னுடைய காரியமும் உள்ளே இருக்கிற குறித்து அல்லவா நீங்கள் தீர்ப்பு செய்கிறீர்கள். அப்ப புறம்பே இருக்கிற குறித்து தேவனே தீர்ப்பு செய்வார். ஆகையால் அந்த பொல்லாதனை உங்களை விட்டு தள்ளி போடுங்கள். நம்ம தான் அவர் கணக்கு கேட்பார். அல்லேலூயா. ஆமா, புறம்பே இருக்கிற குறித்து நீங்க தீர்ப்பு செய்ய என்னுடைய காரியமோ, உள்ளே இருக்கிற குறித்து அல்லவா நீங்க தீர்ப்பு செய்கிறீர்கள் சொல்ற.
அப்போ ஆண்டவருடைய சொல்ற மாதிரி அவர் கட்டளை நடக்கணும். அவர் சத்தத்துக்கு நம்ம உண்மையா நம்ம என்ன பண்ணுவோம்? செவி கொடுக்க வேண்டும். மத்தேயு 19:17 படிங்க. மத்தேயு 19:17 படிங்க பார்க்கலாம்.
அதற்கு அவர், நீ என்னை நல்லவன் என்று
அதற்கு அவர், நீ என்ன நல்லவர் என்று சொல்வானேன்?
சொல்வானேன்? தேவன் ஒருவரை தவிர நல்லவன் ஒருவனும் இல்லையே.
தேவன் ஒருவரை தவிர தேவன் ஒருவர் தவிர நல்லவன் ஒருவன் இல்லையே.
நீ ஜீவனில் பிரவேசிக்க விரும்பினால்
நீ ஜீவனில் பிரவேசிக்க விரும்பினால் கற்பனைகளை கைக்கொள்.
கற்பனைகளை கைக்கொள் என்றார்.
ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
ஒரு மனுஷன் அவர்கிட்ட கேட்கிறான், ஆண்டவரே நான் வந்து பரலோகத்துக்கு வரணும், நான் என்ன செய்யணும்னு சொல்லிட்டு ஒருத்தன் கேள்வி கேட்கிறான். அப்ப ஆண்டவர் கேட்கிறாரு, அப்ப அவர் கற்பனை பண்ணி நடக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் பதில் சொல்லி வருவார். அப்புறம் ஒரு இடத்துல சொல்லுவான், கர்த்தர் நல்லவர் அவன் சொல்லுவான். அப்ப ஆண்டவர் சொல்ற, அப்பா நீ ஏன் என்ன நல்லவன் சொல்ற, கர்த்தர் ஒருவர் தான் நல்லவர் அப்படின்னு அவர் ஆண்டவர் அவர்கிட்ட பேசினே வருவார். அப்படி பேசின வர மாதிரி தான் அந்த வசனம் சொல்லுது. மத்தேயு 19ஆம் அதிகாரத்துல 17ஆம் வசனத்துல எங்க அவரு சொல்றாரு, 16 வசனம் சொல்லுது, அப்போது ஒருவர் வந்து அவரை நோக்கி, நல்ல போதகரே, நித்திய ஜீவன் அடைவதற்கு நான் எந்த நன்மை செய்ய வேண்டும் என்று கேட்கிறான். அது ஆண்டவர் சொல்றாரு, நீ என்ன நல்லவன் என்று சொல்வானே, தேவன் ஒருவர் தவிர நல்லவன் ஒருவரும் இல்லை. நீ ஜீவனில் பிரவேசிக்க விரும்பினால் கற்பனைகளை கைக்கொள்ளு சொல். அல்லேலூயா. அவர் சொல்றாரு, நீ வந்து அந்த பரலோகத்துக்கு வர வேண்டும் விரும்பினால் நீ கற்பனை எல்லாம் பண்ணி கை கொள்ளு சொல்.
அல்லேலூயா.
நீ ஜீவனில் பிரவேசிக்கணும், அந்த பரலோகத்துக்கு நீ வரணும்னா நீ கற்பனை எல்லாம் பண்ணா கை கொள்ளணும் அப்படின்னு சொல்லு. அது அவன் சொல்றான், ஆண்டவரே நான் இதெல்லாம் என்ன பண்ணிடுறேன், நான் இதெல்லாம் சின்ன வயசுல செஞ்சு நான் சொல்றான். அந்த சாப்டர் நீங்க படிச்சுன அது நீங்க படிக்கும்போது விரிவா நீங்க அதை பார்க்கலாம். ஆனா இங்க ஆண்டவர் சொல்றாரு, நீ ஜீவனில் பிரவேசிக்க விரும்பினால் கற்பனைகளை கை கொள்ளுன்னு சொல்ற. அந்த பரலோகத்தை நம்ம போகணும்னா அவர் கற்பனை நம்ம என்ன பண்ணுவா, கை கொள்ள வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
பாருங்க, அடுத்து நீங்க பாருங்க, ஆண்டவர் சமூகத்துல இன்றைக்கு ஒரு அருமையான தேவஜனமே, இந்த சொல்லப்பட்ட இந்த வார்த்தையில நீ மனதில் வைத்துக் கொள்ளும். ஆண்டவரே, நான் இந்த பரலோகத்துக்கு வரணும், அந்த நித்திய ஜீவனுக்குள்ள நான் வரணும்னா ஆண்டவரே இன்றைக்கு சொன்ன அந்த வார்த்தையின் பிறகு அப்ப நான் பரிசுத்தமா வாழணும், இந்த கற்பனை படி நான் நடக்கணும், ஆண்டவரே நான் உண்மையான உங்களுக்கு நான் செவி கொடுக்கணும் ஏசப்பா, அதுக்கு நீங்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேளுங்க, கேட்டு பாருங்க, கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப இதில் நீ மனதில் வைத்துக் கொள்ளுங்க. நீங்க ஆண்டு சமூகத்துல கேளுங்க, ஆண்டவர் என்ன மேன்மையாக வைங்க அப்பா, என்னை ஆசீர்வதிங்க. அப்ப அந்த மாதத்துல இந்த வசனத்தை நீங்க சொல்லி சொல்லி நீங்க ஜெபிக்கும் போது கர்த்தர் உங்களை மேன்மையாக உங்களை வைப்பார். அல்லேலூயா. வேலையோட கண்களை மூடுவோம்.
எங்கள் பரிசுத்தம் உள்ள நல்ல எங்கள் அன்பு தகப்பனே, ஆண்டவரே, உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பேன் என்று சொன்னீரே ராஜா. ஆண்டவரே, இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருந்த அப்பா, அந்த ஜெபத்தில் கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருக்காக அந்த நேரத்தில் வேண்டிக் கொள்கிறேன் ஏசப்பா. ஆண்டவரே, உடைய தேவ பிள்ளைகள் இந்த சகல ஜனங்களின் மத்தியில எங்களுடைய ஜனங்களை நீங்க மேன்மையாக வைங்க அப்பா. ஆண்டவரே, இந்த மாதத்துல அவன் கண்ணீர்லாம் துடைக்கப்படட்டும் சுவாமி. அவருடைய நிந்தனையெல்லாம் மாறட்டும் அப்பா. அவர் உறவினர் மத்தியில, அவருடைய சொந்தக்கார மத்தியில, புறஜாதி ஜனங்கள் மத்தியில இவங்க மேன்மையாக வைங்க தகப்பனே. ஆண்டவரே, அப்பா, யாரெல்லாம் வியாதியோடு இருக்கிற ஒவ்வொருக்காக இந்த நேரத்தில் வேண்டிக் கொள்ளும். உம்முடைய சுகமளிக்க வல்லமை இறங்கட்டும் சுவாமி. ஆண்டவரே, வந்திருக்கிற ஒவ்வொரு பலவீனமெல்லாம் மாறட்டும் ராஜா. அப்பா, மீகா 2:13 வார்த்தையின் பிரகாரம் அப்பா தடைகள் நீக்கி போடுகிறது. அப்பா, வந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பத்துல எல்லா தடைகளும் விலகட்டும் ஏசப்பா. குடும்பத்துல எண்ணெய் மாதம் கூட ஆசீர்வதிங்க ராஜா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. ஆலயத்துக்கு வந்திருந்தவர்கள், ஆலயத்துக்கு வந்திருந்த குருடர் சப்பானிகளாம் நீங்க சுகமாக்குனீங்க என்று வேதவசனம் சொல்லுது ராஜா. மத்தேயு அதிகாரத்துல அப்பா, அப்படியாக ராஜா, யாரால வியாதியில் வந்திருக்கிற ஒவ்வொரு மீது ராஜா சுகமளிக்க வல்லமை இறங்கட்டும் தகப்பனே. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. ஒவ்வொரு குடும்பத்தில் தடைகள் விலகட்டும், ஆசீர்வதிங்க ராஜா. அப்பா, வேதவசனம் சொல்லுது, நீ அநேக ஜாதியில் கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காது போய் சொன்னீங்க ராஜா. உம்முடைய தேவ பிள்ளை மற்றவர்கள் கடன் கொடுக்க முடியும் மாற்றுங்க ஏசப்பா. உம்முடைய தேவ பிள்ளை கையில் சரி வேலைகளை நீங்க ஆசீர்வதிங்க ராஜா. குடும்பத்தில் எண்ணெய் மாவும் கூடாது ஆசீர்வதிங்க ராஜா. ஆண்டவரே, படிக்கிற பிள்ளைங்களுக்காக வேண்டுகிறோம். பிள்ளைகள் நல்ல ஞான அறிவு கொடுங்க. எந்த வீட்டுல ஃபங்க்ஷன் நடைபெறுதோ அந்த வீட்டில் நடக்கிற நல்ல காரியங்களை அப்பா நீங்க நடத்தி கொடுங்க. அப்படி நல்ல பண தேவைகளை நீங்க சந்திங்க ராஜா, ஆசீர்வதிங்க. ஒரு ஜெபத்தை நீங்க கேட்டது நன்றி அப்பா, பதில் கொடுத்து நன்றி. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.